விலை நிலமும் போச்சு உழவனுக்கு உழுத ஒளி கிடைக்கல இது அரசாங்க நினைச்சு பார்க்கல திருமாக்குல வச்சு ஏறி அடைக்கிறேன் உன்னை தெரிஞ்ச ஏமாத்தி நாட்டை கெடுக்கிறேன் குடிக்க வச்சு கெடுத்து புட்டேன் உன் குடியத்தான அழிச்சு புட்டேன் நஞ்சமும் அதிகமாச்சு நச்சியமும் பெருகி போச்சு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு சாக்கடையா மாறி போச்சு இலவசத்தை கொடுத்து புட்டேன் உன இழுச்ச வாயினா ஆக்கி புட்டேன் இங்க கோட்டை வாங்கிட்டு ஓட்ட போடுறேன் அங்க கோடிய வாங்கிட்டு ஓட்ட போடுறேன் மக்கள் ஒண்ணு சிந்திச்சு பார்க்கல ஒரு கூட்டம் ஜாதிக்கு பின்னாடி அழகுது ஒரு கூட்டம் மதத்துக்கு பின்னாடி அழகுது மீதி இருக்கிற விட்டது தொட்டதெல்லாம் வம்சம் குலதெய்வம் தெய்வம் மகள் சொல்லிட்டு தீவு முன்னாடி உட்கார்ந்துட்டு ஓன்னு அழுது குழம்புது இதெல்லாம் விட்டுட்டு வெளியில வந்து என்னைக்கு தப்ப தட்டி கேட்கணும் என்ன வந்தோ அப்பதான்டா நம்ம நாடு உறுப்பினும் நாட்டுல உள்ள அரசியல்வாதி திறந்து வாழ்ந்து சாமி சொல்றா அப்பதான்டா மலைய சொல்லுது